நாய்ப் படை. இறுதியில் ஆடம்பரமான திருமண கொண்டாட்டங்கள் முடிவுக்கு வந்தன. இந்த கன்னிகையை மணந்ததில் மன்னர் பெரிதும் மகிழ்ந்தார். புதிய ராணி நிச்சயமாக மிகவும் அழகாக இருந்தார். மேலும் மன்னருக்கு அவளது சிறிய ஆசையும் ஒரு கட்டளையாக இருந்தது. காலம் செல்லச் செல்ல மன்னர் தனது நாட்டின் பிரச்சினைகள் அனைத்தையும் ராணியிடம் எடுத்துச் செல்வார். அவளது ஆலோசனைகள் நல்லதோ கெட்டதோ மன்னர் அவற்றையெல்லாம் அற்புதமானவை என்று நினைத்தார். ஒரு நாள் காலையில் அரசவை நகைக்கடைக்காரர் வீட்டில் கொள்ளையடித்தபோது கையும் களவுமாக பிடிபட்ட மூன்று கொள்ளையர்கள் மன்னர் முன் இழுத்து வரப்பட்டனர். இந்த குற்றவாளிகளை பிடிக்க யார் புத்திசாலித்தனமாக இருந்தார்கள் என்று மன்னர் கேட்டபோது காவலர் தலைவர் புன்னகையுடன் பதிலளித்தார். உண்மையில் மாமன்னரே, நகைக்கடைக்காரரின் வீட்டிலிருந்து அவர்கள் வெளியேறும்போது ஒரு தெருநாய் இவர்களை தாக்கியபோது ரோந்து சென்ற காவலருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இந்த கொள்ளையர்களை பிடித்ததைப் பற்றி மன்னர் ராணியிடம் குறிப்பிட்டபோது அவள் உடனே நாய்கள் தனது காவலர்களை விட மிகவும் திறமையானவை என்று நிரூபிக்கப்பட்டதாக கூறினாள். அடுத்த மாதம் தலைமை அமைச்சர் மிகவும் கலக்கத்துடன் கருவூலம் மோசமான நிலையில் இருப்பதாகவும் இராணுவத்திற்கு சம்பளம் கொடுக்க போதுமான பணம் இல்லை என்றும் மன்னரிடம் கூறினார். மன்னர் அதிர்ச்சியுடன் கடவுளே என்றார். இது மிகவும் தீவிரமானது. நான் போய் ராணியிடம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும். அதைக் கேட்ட மன்னர் ராணியின் அறைக்கு விரைந்து சென்று அவளிடம் கெட்ட செய்தியைச் சொன்னார். ராணி தலையை அசைத்து சி என்றாள். அந்த கொள்ளையர்களை பிடித்த நாயைப் பற்றி மறந்துவிட்டீர்களா? இது மிகவும் எளிது. உங்கள் முட்டாள்தனமான படையை கலைத்துவிட்டு ராச்சியத்தை காக்க நாய்களை பயன்படுத்துங்கள். இது பெரும் ஞானம் என்று மன்னர் நினைத்து தலைமை அமைச்சரிடம் தங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு என்னவென்று சொல்ல விரைந்தார். தலைமை அமைச்சர் இத்தகைய அபத்தத்தை கேட்டு திகிலடைந்து கைகளை உயர்த்தினார். மேலும் இராணுவ தளபதி வரவழைக்கப்பட்டு படையை கலைக்கச் சொன்னபோது அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவையிலிருந்து வெளியேறினார். தெருக்களில் வீடற்ற நாய்கள் நிறைந்திருந்ததால் ஒரு நாய் கூட்டத்தை சேகரிப்பது எளிதானது. ஆனால் அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதும் அவர்களை ஒழுங்காக வைத்திருப்பதும் முற்றிலும் வேறுபட்ட விஷயம். அவை ஒரு எலும்புக்காக ஒருவருக்கொருவர் சண்டையிட்டன. மேலும் ராச்சியத்தை காப்பதற்கான அவர்களின் யோசனை பல குப்பை குவியல்களை தாக்கி குப்பைகளை எங்கெங்கும் சிதறடிப்பதாகவே இருந்தது. மன்னர் தனது நாய்ப்படை பற்றிய எந்த புகார்களையும் கேட்க மறுத்துவிட்டார். மேலும் ராணியின் கருத்துகளில் ஏதேனும் தவறு இருப்பதாக யாராவது பரிந்துரைக்க துணிந்தால் உடனடியாக கோபமடைந்தார். இருப்பினும் எல்லாம் நன்றாகவே போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் காலையில் ஒரு உற்சாகமான அமைச்சர் மன்னரின் முன்னிலையில் நுழைந்து ஒரு படையெடுக்கும் இராணுவம் நகரத்தை நோக்கி அணிவகுத்து வருவதாக உற்சாகமாக கத்தினார். முதலில் மன்னருக்கு என்ன செய்வது அல்லது சொல்வது என்று தெரியவில்லை. பின்னர் திடீரென்று நாய்கள் ஞாபகம் வர படையெடுப்பாளர்களை பயமுறுத்துவதற்காக நாய்களை வெளியே ஓட்டும்படி கட்டளையிட்டார். நிச்சயமாக நாய்கள் குரைத்து உருமிக் கொண்டே படையெடுப்பாளர்களை நோக்கி ஓடின. ஆனால் வீரர்கள் அவற்றின் மீது இறைச்சித் துண்டுகளை வீசியவுடன் நாய்கள் தங்கள் வாலை ஆட்டிக்கொண்டு நீண்ட நாட்களாக காணாமல் போன நண்பர்களைப் போல படையெடுப்பாளர்களை வரவேற்றன. மன்னர் இதை கேட்டபோது அவரது முகம் வெளிறியது. பின்னர் வேதனையை மேலும் அதிகரிக்க தலைமை அமைச்சர் உள்ளே வந்து ஒரு இராணுவம் அதே நேரத்தில் நகர வாயில்கள் வழியாக நுழைந்து கொண்டிருப்பதாக அமைதியாக அறிவித்தார்.
இதுவே முடிவு என்று மன்னர் புலம்பினார். மெதுவாக பால்கனிக்குச் சென்று தனது ராஜ்யத்தை வென்ற இந்த படையெடுப்பாளர்களை பார்த்தார். குதிரைப்படை படைகளின் தலைமையில் காலாட்படை வீரர்கள் அணிவகுத்து நகர வாயில்கள் வழியாக வந்தனர். அவர்களின் கவசங்களும் ஆயுதங்களும் சூரிய ஒளியில் மின்னின. மன்னர் இந்த வலிமை மிக்க வரிசையைக் கண்டு நிற்கவும் உற்றுப் பார்க்கவும் மட்டுமே முடிந்தது. பின்னர் அவர் நெற்றியைச் சுருக்கி தனது தலைமை அமைச்சரிடம் திரும்பி, நிச்சயமாக அந்த படையெடுப்பாளர்களை வழிநடத்தி வருவது எனது இராணுவ தளபதியே என்றார். நிச்சயமாக அவர்தான் என்று தலைமை அமைச்சர் வறண்ட குரலில் பதிலளித்தார். மேலும் அது உங்கள் இராணுவமேதான். பாருங்கள் மாமன்னரே, இராணுவம் ஒருபோதும் கலைக்கப்படவில்லை. ஆனால் மலைகளில் வைக்கப்பட்டது. ஏனெனில் நம்மிடம் நாய்ப்படை மட்டுமே இருந்தால் பலர் நம்முடைய ராச்சியத்தின் மீது படையெடுக்க முயற்சிப்பார்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அதன் பிறகு மன்னர் எப்போதும் ராணியின் பேச்சை கேட்டார். ஆனால் இப்போது எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன் தனது அமைச்சர்களின் ஆலோசனையை பெறும் அளவுக்கு புத்திசாலியாகிவிட்டார்.